பிரான்சில் ஏழு ஜூலை அன்று இரண்டாவது சுற்று பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. இதில் அறுபத்தி ஆறு சதம் பங்கேற்று கொண்டனர். மொத்தமாக ஐந்து கோடி பேர் வாக்காளர்கள், ஐநூற்றி எழுபத்தி ஏழு இருக்கைகள் பாராளுமன்றத்தில். இரநூத்தி எண்பத்தி ஒன்பது பெற்றால் ஆட்சி ஃபுல் மெஜாரிட்டியில் எடுக்கலாம். இப்பொழுது வ- வரிசை வரிசைப்படுத்தி நாம் ஒவ்வொரு கூட்டணிகளும் எவ்வளவு பெற்றது என்று கணக்கு பார்க்கலாம். இப்பொழுது கூட்டணி வாரியாக எவ்வளவு இருக்கைகள் பெற்றார்கள் என்பதை பார்ப்போம். இடதுசாரி கூட்டணி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்கைகள், மையவாத மற்றும் ஜனாதிபதி கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ஆறு, மிதவாத வலதுசாரி அறுபத்தி ஆறு, இதர கட்சிகள் இருபது இருக்கைகள், வலதுசாரி தீவிரவாத கொள்கை கொண்டவர்கள் நூற்றி நாற்பத்தி மூன்று. ஆக மொத்தம் ஐம்பத் ஐந்து கோடி வாக்காளர்கள் உள்ளனர் பிரான்சில். இந்த ஐந்து கோடியில் அறுபத்தி ஆறு சதம் ஓட்டு ஓட்டளித்தன பங்கு பங்கு பெற்றுள்ளனர். பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு ஏழாம் தேதி நடந்தது. இதில் அறுபத்தி ஆறு சதம் மக்கள் வாக்களித்து உள்ளனர். மொத்தமாக ஐந்து கோடி பேர் வாக்களிக்கும் உரிமை பெற்றவர்கள். ஏழாம் தேதி நடந்து நடந்த தேர்தல் பாராளுமன்றத்தில் இரண்டாவது சுற்று இரண்டாவது சுற்று வர ஒன்னா முதல் சுற்றில் பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதம் எடுத்தவர்கள் தான் இரண்டாவது சுற்றுக்கு போக முடியும். இதில் ஜனாதிபதி மற்றும் மிதவாத கட்சிகள் அனைத்தும், இடதுசாரி மற்றும் வலதுசாரி மிதவாத கட்சிகள் அனைத்தும் இருநூத்தி இருபத்தி எட்டு எட்டு வாக் வேட்பாளர்களை வாபஸ் வாங்கியுள்ளனர். இதில் வலதுசாரி தீவிர கொள்கை உள்ளவர்கள் வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்து வாபஸ் வாங்கியதால் இன்று வலதுசாரி தீவிரவாத கொள்கை கொண்டவர்கள் தோல்வி அடைந்துள்ளனர். தோல்வி அடைஞ்சது பெரும் அதிர்ச்சியையும் அதிர்ச்சிகரமான சந்தோஷமான அதிர்ச்சிகரத்தை இடதுசாரிகள் நூற்றி நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்கைகள் பெற்று இன்ப அதிர்ச்சியையும் கொடுத்துள்ளனர். இதனால் வலதுசாரி தீவிர கொள்கைக்காரர்கள் அச்சுறுத்தல் படுத்தியது ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறது.
இப்பொழுது பார்ப்போம். அறுபத்தி ஆறு சதவீதம் இதான் முதல் தடவையா? அறுபது அறுபத்தி ஆறு சதம் முதல் தடவை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எழுபத்தி ரெண்டு சதம் வாக்களித்துள்ளனர். அதற்கு பிறகு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதிகம் வாக்களித்தது இந்த முறை தான் இரண்டாவது சுற்று. நிலைமை என்ன? இன்று புதியதாக ஆட்சி அமைக்கப் போகும் இடதுசாரிகள் கொடுக்கும் வாக்குறுதிகள் என்ன என்ன என்பதை பார்ப்போம். அறுபத்தி நாலு வயதில் பென்ஷன், அதாவது ஓய்வூதியம் கிடைக்க இருந்த நிலையில் இன்று இவர்கள் அறுபத்தி ரெண்டு வயதில் செவ்வாய்க்கிழமை யார் யாருக்கெல்லாம் அறுபத்தி ரெண்டு வயது இருந்ததோ அவர்களெல்லாம் ஓய்வு பெறலாம் என்பதும், அது மட்டும் இல்லாமல் ஆட்சியை சரியாக கைப்பற்றிய பிறகு அறுபது வயதாக கொண்டு வருவோம் என்றும் வாக்குறுதி அளித்துள்ளார்கள். மற்றபடி சம்பளம் ஆயிரத்து முந்நூறு ஈரோ மாத குறைந்தபட்ச சம்பளம் என்று இருக்கின்றது. அதை ஆயிரத்து அறுநூறாக மாற்றுவோம் என்று வாக்குறுதிகள் கொடுத்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் நடுநிலை மக்கள் நடுநிலை மக்கள் கட்டும் வரியை குறைப்போம் என்று கூறி வாக்குறுதிகள் அளித்துள்ளனர். இன்னும் சமூக சீர்திருத்த சமூக சலுகைகளும் அதிகமாக அளிப்பதாக நேற்று வெற்றி பெற்றவுடன் அதன் தலைவர் ஜாலுக் மெலான்சோன் கூறியிருக்கிறார்கள். இதில் தெரிய வேண்டியது, வலதுசாரி தீவிரவாத கொள்கை கொண்டவர்கள், அவர் பெயர் ஜோர்தான் பர்தலா, அவர் அவர் கட்சியின் பாரம்பரிய நிறுவனர் மரின் லெபென். மற்றபடி ஜனாதிபதி கட்சியின் மையவாதியா மையவாதியாக கப்ரியல் அத்தால் மக்ரோன் கப்ரியல் அத்தால் இன்று பிரதமராக இருந்து இன்று ராஜினாமா செய்துள்ளார். ஜனாதிபதி ஜனாதிபதியும் அவரும் கூட்டணியில் இது நடந்தது. மற்றபடி வலதுசாரிக்கு தலைவர் இல்லை. காரணம் என்ன, தலைவர் அந்த வலதுசாரி தீவிரவாத கொள்கையோடு சேர்ந்து விட்டதால் தலைவர் இல்லாமல் வேட்பாளர்கள் தேர்தலை சந்தித்ததால் அவர்களுக்கு அறுபத்தி ஆறு இருக்கைகள் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றபடி ஜனாதிபதி ஜனாதிபதி பிரதமரை நியமிக்கலாம். ஆனால் ஜனாதிபதி ஒருபோதும் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு அனுமதி கிடையாது. இது அரசியல் சாசன சட்டத்தின்படி அவர்களின் கொள்கைப்படி அவர் ஜனாதிபதி வர முடியாது. இன்று ஜனாதிபதி யாரை வேண்டுமானா வேண்டுமானாலும் மந்திரியாகவோ பிரதமராகவோ நியமிக்கலாம் என்பது பிரான்சின் விதி. பிரதமராக நியமிக்கப்படக்கூடியவர் நியமிக்கப்படக்கூடியவர் வென்று வென்று தான் வர வேண்டும் என்று எந்தவித கட்டாயமும் கிடையாது. மேல் சபையோ கீழ் சபையிலேயோ வென்று வர வேண்டும் என்ற எந்தவித கட்டாயமும் இல்லை என்பதுதான் உண்மை.
ஆஹ், நேற்று பதற்றம் நிலவியதில் ஆஹ், கார்கள் கொளுத்தப்பட்டன. ஆஹ், அடிதடி ஆஹ், கொஞ்சம் உருவாகியது. ஆனால் ச சரியாக ஊர்ஜிதப்பட்டு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு இடதுசாரி வென்றுவிட்டது என்று ஆஹ், நிலையில் க ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட நிலையில் ஆஹ், நாடு ஆஹ், வன்முறையை தழுவாமல் அமைதியை காக்கிறது என்பது உண்மை. இந்த செய்திகளை தீக்கதிருக்காக நாங்கள் பதிவிடுகிறோம். Amrudeen Faruk, Paris, France.